நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
விரைந்து சென்று பாண்டவர்களை அழைத்து வாருங்கள். சக்கரவர்த்தினியையும் அழைத்து வாருங்கள். அக்கா!
உத்திரை, உத்திரை, மகளே உத்திரை, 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 என்ன நிகழ்ந்தது?
அக்கா! உத்திரை, உத்திரை,
உத்திரை, உத்திரை, சுபத்திரை, உத்திரை, உத்திரை, கோவிந்தரே!
துஷ்டனே அஸ்வத்தாமா, இதுவரை உனது சக்திகளை துஷ்பிரயோகம் செய்து வந்தாய். நீ இப்பொழுது இழைத்த இந்த காரியத்தை இதுவரையில் அகிலத்தில் எவருமே இழைத்தது கிடையாது. Dhuryodhanan, துச்சாதனன், காந்தார அரசன் Saguni, கம்சன், இலங்கேஸ்வரன், இரண்யகசிபுவிற்கும் கிட்டாத மாபெரும் தண்டனையை பிராப்தம் பெறுவாய்.
நீ மரணத்தை கண்டு பயம் கொள்ளாதவன் அல்லவா? நான் உன்னிடமிருந்து உனது மரணத்தை பறிக்கின்றேன். அமரனாய் வாழ்வாய் என சாபம் வழங்குகிறேன். உன் தேகத்தின் அங்கங்கள் அனைத்தும் வேதனை தரும். அங்கமெங்கிலும் இருந்து குருதியானது பெருக்கெடுக்கும். அருகில் வர எவரும் அஞ்சுவர் அஸ்வத்தாமா. தன்னன் தனியாக காலம் உள்ளவரை இந்த புவியின் மூலம் அனைத்திலும் அலைவாய் நீ. அனுக்ஷணமும் மரணத்தை வேண்டி பிரார்த்தனை செய்வாய், ஆனால் மரணத்தை பிராப்தம் பெற மாட்டாய். வேதனை தீயில் உழல்வாய், கார் இருளில் வாழ்வை கழிப்பாய். உன்னில் வாசம் செய்யும் சுவாசத்தை உன் தேகம் விட்டு விலக்க வழி தெரியாது அலைவாய். திக்கறியாது கதையின்றி தவிப்பாய்.
உத்திரை, சற்று பொறுத்துக் கொள் உத்திரை. மகாதேவர் இருக்கிறார், உனக்கு ஒன்றும் நேராது.
உனக்கு ஒன்றும் நேராது. உத்திரை, தைரியமாக இரு.
உத்திரை, உத்திரை,
தைரியமாக இரு மகளே.
உத்திரை, உத்திரை, உனக்கு ஒன்றும் நேராது. உனது கர்ப்பத்திற்கு எத்தீங்கும் விளையாது.
உத்திரை, உனது கர்ப்பத்தில் பாண்டு புத்திரருடைய எதிர்காலம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. மரணத்திற்கு உன்னை பரிசளிக்காதே மகளே.
அஸ்வத்தாமன் இவள் கர்ப்பத்தை பிரம்மாஸ்திரம் கொண்டு தாக்கினான். நமது எதிர்காலத்தை வேரோடு சாய்த்தான்.
இல்லை, இல்லை, அவ்வாறு நடக்கக்கூடாது.
அபிமன்யுவின் தவ குழந்தை சிதைந்து விடக் கூடாது, சிதைந்து விடக்கூடாது அக்கா, சிதைந்து விடக்கூடாது.
இது என்ன அநியாயம் கோவிந்தரே! நாசம் விளையும் என்று தாம் உரைத்தீர்கள். ஆனால் இது விநாசம் அல்லவா? குலவதுவின் கர்ப்பத்தை சிதைப்பது நியாயம்தானா?
அண்ணா, நான் யோக மாயையாவேன். அன்று தமது பிராணனை காத்தவள் நான். தமையனான பலராமரை ரட்சிக்க அவரை மாதா தேவகியின் கர்ப்பத்திலிருந்து எடுத்து மாதா ரோகிணியின் கர்ப்பத்தில் ஸ்தாபித்தேன். தம்மிடம் மன்றாடி வேண்டுகிறேன், வம்சத்தில் எஞ்சியுள்ள கடைசி அடையாளத்தை காத்தருளுங்கள். சிசுவை ரட்சியுங்கள்.
அமைதி கொள்வாய் சுபத்திரை. பாண்டவரின் எதிர்காலமே இந்த அகிலத்தின் எதிர்காலம். அது அழிய நான் அனுமதிக்க மாட்டேன். அன்று திரௌபதியிடம் உரைத்தது உண்மை. அகிலம் அனைத்தும் புது ஆக்கம் உருவாக வேண்டுமானால் பெருநாசம் ஒன்று விளையத்தான் வேண்டும். ஆனால் காலம் என்பது அழிவை சந்திக்காத வரையில் எதிர்காலம் என்பதும் அழியாது சுபத்திரை. அது அழிய இயலாது. இந்த வாசுதேவ கிருஷ்ணன் தனது வாழ்வின் புண்ணியங்களின் பலனைக் கொண்டு உத்தரையின் கர்ப்பத்திற்கு புத்துயிர் அளிக்கின்றான்.
ஒருமுறை மரணித்து புத்துயிர் பெறுவதை துவஜம் என்று கூறுவார்கள். புனிதம் அடைந்ததன் பொருளாகும் அது. இன்று அபிமன்யுவின் பாலகன் தன்னுடைய தாயின் கர்ப்பத்தில் மடிந்து மீண்டும் புத்துயிர் பெற்றான். அதாவது புனிதத்துவம் அடைந்தான். இந்த சிசு ஜனிப்பதற்கு முன்னரே இறைவனால் பரீட்சிக்கப்பட்டது. ஆகையால் இந்த பாலகன் பரீட்சித் என்னும் பெயரால் அழைக்கப்படுவார். பாண்டுவின் மைந்தர்களே, யுத்தத்தின் இறுதிக் கட்டம் பூர்த்தியடைந்தது. இது தமது புதல்வர்களின் அந்திமச் சடங்கை நடத்தும் சமயம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
விதியாடும் விளையாட்டில் சதிவலையில் வீழ்ந்தனரே, தர்மம் இங்கு பலியானதே. சதி செய்த சூழ்ச்சிதனில் கதியின்றி போயினரே, அதர்மம் இங்கு வெற்றியை பற்றியதே.
அன்று தாம் ஒன்று உரைத்தீர்கள், யுத்தம் நாசத்தை விளைவிக்கும் என்றீர்கள். உன்னுடைய புத்திரர்கள் அழிவார்கள் என்றுரைத்தீர்கள்.
முடிந்த யுத்தத்தில் பங்கெடுத்த காரணத்தால் வேதனை கொள்கிறாயா?
நான் என்ன பதில் கூறுவேன்? விழிக்கு புலப்படும் தேகத்தின் காயத்தை ஒருவர் சகித்துக் கொள்ள இயலும். ஆனால் மனக்காயம், ஹிருதயத்தின் காயமானது இரு விழிக்கும் புலப்படாதது. அக்காயம் ஹிருதயத்தை தாக்குமானால் நிலை குலைந்து வீழ்வதைத் தவிர வேறு வழி இல்லை. செல்ல வழியறியாத நிலைமையில் திக்கற்று நிற்பதாய் தோன்றும். வாழ்வை விடுக்கும் எண்ணம் உருவாகும். அன்று தாம் என்னிடத்தில் என் புத்திரர் வதைக்கப்படுவர் என்று உரைத்தீர்கள். அன்றொன்றை அறியவில்லை. என் வம்ச விருத்தி அழிக்கப்படுவதோடு என் தேகத்தின் அங்கங்கள் அனைத்தும் கொய்யப்படும் என்பதை அறிய தவறினேன். இன்று எனது ஹிருதயம் சிதைந்த நிலையில் எண்ணற்ற நரக வேதனைகளை ஒரே சமயத்தில் அனுபவித்து வருகிறேன். இவ்வுலகில் இனி பிறக்கின்ற எந்த ஒரு ஸ்திரீக்கும் இந்நிலை உருவாகக் கூடாது. ஆம் கோவிந்தரே, ஏன் யுத்தத்தில் பங்கெடுத்தேன் என்று எண்ணுகிறேன். இதனால் என்ன லாபம் பெற்றேன்? தாம் தமது அற்புத லீலைகளைக் கொண்டு மனிதரில் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கலாம், தர்ம மார்க்கத்தை புலப்படுத்தி இருக்கலாம்.
என்னுடைய லீலை கொண்டு மனிதரின் ஆத்மாவில் மாற்றத்தை ஏற்படுத்த இயலாது. ஆத்மா பரமாத்மாவின் அங்கமாகும். ஒவ்வொருவரின் ஆத்மாவும் சுதந்திர உணர்வு கொண்டது. தேர்ந்தெடுப்பது தர்மத்தின் வழியையா அதர்மத்தின் வழியையா என்பதை அந்த ஆத்மாவே தீர்மானிக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கும் அந்த முடிவினை எந்த லீலையாலும் மாற்ற இயலாது.
இதில் ஆச்சரியம் ஒன்றுண்டு சகி. மனிதன் சுதந்திரமானவன். ஆனால் அவன் தன் அறிவைக் கொண்டு சிந்திப்பதில்லை. அவன் தர்மத்தை பற்றியோ அதர்மத்தை பற்றியோ எண்ணுவதில்லை. அவன் செய்வதெல்லாம் ஒன்றே. தன்னை விட அதிக சக்தியை கொண்டவனுடைய உயர்ந்த ஸ்தானத்தில் வீற்றிருப்பவனுடைய வழியில் நடக்கத் துவங்குவது, எண்ணிப் பாராமல் போற்றுவது. இது தந்தை மகனுக்கிடையில் நடக்கிறது. போற்றிப் புகழ் பாடுவது குரு சீடருக்கு இடையிலும் நடக்கிறது. அரசனின் புகழை பிரஜைகளும் பாடுகின்றனர். இதன் காரணத்தால் அரசனின் அதர்மச் செயல் பெருகும்போது அவன் பிரஜைகளின் அதர்மமும் தீவிரமாக அதிகரிக்கின்றது. அந்நிலை உருவாகும் வேளையில் ஒரு ராஜ்யத்தை ஆளும் அரசனுடைய ஹிருதயத்தை ஆட்கொள்வது பேராசை என்னும் எண்ணமாகும். அன்பும் தியாகமும் நிலைக்க வேண்டிய இடத்தில் லோபம் மற்றும் மோகம் அதிகரிக்கத் துவங்குகின்றது. ராஜ்யம் ஆளும் அரசன் அதர்ம வழியில் செல்வதைக் காணும் அந்நாட்டு பிரஜைகள் தாமும் அதர்ம வழியை தேர்ந்தெடுக்கத் துவங்குகின்றனர். எண்ணிப்பார் திரௌபதி. மகதம், சேத், தாருஷ், குரு, காந்தாரம், பாஞ்சாலம், திரிகர்த்தம், சேதி, ஷெவி, விதர்ப்பம் போன்ற பெரும் ராஜ்யங்களில் எந்த ஒரு அரசனாவது இன்று தர்ம வழிதனில் நடக்கின்றானா? தன்னுடைய பிரஜைகளுக்காக தர்ம காரியத்தை ஆற்றுகின்றானா? ஒருவர் கூட இல்லையே.
இந்த நாசம் தேவைதானா கோவிந்தரே? வேறு வழி ஒன்றும் இல்லையா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த நாசம் தேவைதானா கோவிந்தரே? வேறு வழி ஒன்றும் இல்லையா?
இல்லை சகி, அதை எண்ணியே வேதனையுறுகிறேன்.
புளித்த பழங்களை ஒரு விருட்சம் நல்கினால் அதை வேரோடு சாய்த்து வேறொரு நல் விருட்சக் கன்றை அங்கு நடவேண்டியது அவசியம். புளித்த பழங்களை நல்கிய விருட்சத்தை அனைவரும் பேணிக் காப்பதாலோ உயர உயர வளர்ப்பதாலோ பழம் இனிக்கப் போவதில்லை. அதுபோல இன்று இந்த அகிலத்தில் தலைவிரித்தாடிய அதர்மம் வேரோடு சாய்க்கப்பட்டு தர்மம் ஸ்தாபிக்கப்பட வேண்டியது அவசியமானது. இனிவரும் காலத்தை நல்வழிப்படுத்த உருவாக்கப்பட்ட தவறான வழியை அழிக்க வேண்டியது அவசியமானது. இன்று செங்குருதியில் குளித்து இந்த அகிலம் பரிசுத்தமடைந்தது. ராஜ்யத்தில் வாழ்ந்த பிரஜைகள் எந்த அதர்மி அரசர்களை போற்றி வந்தனரோ இன்று அவர்கள் அனைவரும் மண்ணில் சாய்ந்தனர்.
ஆனால் எமக்கு அழிவானது ஏற்படவில்லையே. யாமும் இக்காலத்தில் வாழ்ந்தவர்கள்தானே.
நீ அக்னியில் உதித்தவள் திரௌபதி. உனது 5 கணவர்களும் மந்திர பிரசாதமாவார்கள். தம்மில் எவருமே இழுக்கான குருதியை தேகத்தின் இலக்காக்கி பிறக்கவில்லை. இந்த அகிலத்திற்கு புத்துயிர் வழங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தாம் அனைவரும் படைக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்வாயாக. தர்மசீலரான யுதிஷ்டிரர் அகிலத்திற்கு நியாயம் மற்றும் தர்மத்தின் ஞானம் போதிப்பார். வருங்காலத்தில் நாடாள உள்ள ஜீவன் உத்தரையின் கருவில் வளர்கிறது. காலம் அந்த சிசுவை கர்ப்பத்திலேயே அழித்து புத்துயிரும் வழங்கிவிட்டது. அந்த வகையில் அந்த ஜீவனும் பரிசுத்தமடைந்தது. திரௌபதி, ஏற்பட்ட நாசம் உன்னுடைய குடும்பத்தாருக்கு மட்டும் ஏற்பட்டதல்ல. இன்று அரச குலம் அனைத்தும் அழிவை சந்தித்துள்ளது. ஆகையால் உன் ஹிருதயத்தில் துக்கத்தை விடுத்து இந்த அகிலத்தின் எதிர்காலம் பற்றிய எண்ணத்தை மேற்கொள். அதில் வாழும் பிரஜைகளின் மேன்மையை பற்றிய எண்ணம் கொள். கார் இருள் விலகி உதிக்கவிருக்கின்ற புத்தம் புது பிரகாசத்தை பற்றிய ஆனந்தம் கொள். காத்திருந்த விடியல் தோன்றிவிட்டது.